ஓம் தாரமர் குன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் எழுபத்தி ஏழு. பைரவி பஞ்சமி பாஷாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. அம்பிகை நாமங்களோ உருவங்களோ இல்லாதவள், அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள், பரபிரம்மஸ்வரூபிணி, ஆதி பொரு பரம்பொருளாக பியோர் கான்சியஸ்னஸ்னு சொல்றோம் இல்லையா, தூய உணர்வு வடிவினள். அவளுக்கு வடிவமே கிடையாது ஆக்சுவலா. எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவள். எங்கேயும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு வஸ்துவுக்கு எப்படி நம்ம ஒரு ஒரு பேரோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருக்கா அவளுக்கு ஒரு நாமமோ அப்படி சொல்றது. அவள் இல்லாமல் இன்னொரு விஷயம் செகண்டா ஒரு விஷயம் இல்லை, ஒரு வஸ்து இல்லை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய வாக்கு. எதை பார்த்தாலும் அது எல்லாம் அம்பாளின் ஸ்வரூபம். எல்லா நாம ரூபங்களையும் கடந்தவளாக இருக்கிறாள் அம்பாள். ஆனா நம்ம மனிதர்களாகிய நம்முடைய மனத்துக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. நம்மளால நாம ரூபம் இல்லாத வஸ்துவை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கு. ஆகையினால பெரும் கருணையோட நிறைய திருநாமங்களையும் நிறைய திருவுருவங்களையும் தாங்கி நிற்கிறாள். நமக்கு அருள் பாலிப்பதற்காக இந்த பூமியில் நிறைய திருநாமங்களோடு விளங்குகிறாள் அம்பாள். அம்பாளுடைய திருநாமங்களை நம்ம நிறைய படிக்கிறோம். லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுவோம், அதுல ஆயிரம் அம்பிகையின் திருநாமங்களை படிக்கிறோம். அப்புறம் லலிதா திரிசதி படிக்கிறோம், அதுல முன்னூறு திருநாமங்கள், இன்னும் ஏகப்பட்ட ஸ்தோத்திரங்கள், சௌந்தரிய லஹரி, அபிராமி அந்தாதி எல்லாத்துலயும் அம்பாளுடைய திருநாமங்களை படிக்கிறோம். அம்பிகையின் திருநாமங்கள் எல்லாமே காரண பெயர்கள். எல்லாத்துக்கும் ஏன் அப்படி அப்படிங்கிறதுக்கு மீனிங் இருக்கு. ஒரு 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 அம்பிகையோட நாமத்துக்கும் ஒரு பொருள் உண்டு. இப்ப இந்த பாட்டிலையும் அபிராமி பட்டர் அம்பாளுடைய திருநாமங்களை லிஸ்ட் பண்ணி சொல்றார். பைரவி முதல் திருநாமம் பைரவி. பைரவினா பைரவருடைய சக்திக்கு பெயர் பைரவி. அதாவது எதிரிகளை எல்லாம் நடுநடுங்க செய்யக்கூடிய ஒரு திருவுருவம் பைரவி. பயப்பட வச்சிருவா பைரவி. பைரவிக்கு கொற்றவை அப்படின்னும் பேரு. மயான பூமியில வீற்றிருக்கக்கூடிய துர்கா தேவிக்கும் பைரவி என்று பெயர்.
பன்னெண்டு வயசு குழந்தைய பைரவி அப்படின்னு சொல்லுவோம், பைரவி. அப்புறம் பஞ்சமி, ஐந்தாவதாக இருப்பவள். எதுல? அதாவது ஐந்து தொழில்கள் சொல்றோம் இல்லையா? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகம் செய்தல். அனுகிரகம் செய்யறது அஞ்சாவது அருள் அருள்தல் அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியமான தொழில். அந்த ஐந்தாவது தொழிலை செய்யக்கூடிய தேவிக்கு பஞ்சமி என்று பெயர். இந்த ஐந்து தொழில்களுக்கும் ஐந்து மூர்த்திகளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கா. அதாவது பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் ருத்ரன், அப்புறம் மகேஸ்வரன், சதாசிவன். சதாசிவன் வந்து அருளுகின்ற மூர்த்தி, அவருடைய சக்தி பஞ்சமி அப்படின்னு பேரு. அடுத்ததாக பார்த்தோம்னா பாஷாங்குஷை. இது ரொம்ப பிரபலமான அம்பாளுடைய பெயர். பாஷத்தையும் அங்குஷத்தையும் தாங்கி ஏந்தி இருப்பவள் கையில. பொதுவா நம்ம அம்பாளுடைய ஸ்வரூபம் பார்த்தோம்னா வலது கையில வந்து அங்குஷத்தையும் இடது கீழ்கையில இடது கீழ் வலது கீழ்கையில அங்குஷத்தையும் இடது கீழ்கையில் பாஷத்தையும் வச்சுட்டு இருப்பா. அது ரெண்டுத்தையும் எதை குறிக்கிறதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். பாஷங்கிறது ராகஸ்வரூப் ஸ்வரூப பாஷாட்யா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பாக்குறோம். அதாவது எக்ஸ்ட்ரீம் லைக்கிங், ஒரு விஷயத்து மேல அதீதமான விருப்பம் இருக்கிறது, அதற்கு பேரு ராகம் அப்படின்னு பேரு. அந்த ராகத்தை குறிக்கிறது. அங்குஷம், அங்குஷம்ங்கிறது துரட்டி அப்படின்னு சொல்லுவோம். யானையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க கையில. அங்குஷம்ங்கிறது எக்ஸ்ட்ரீம் வெறுப்பை குறிக்கிறது. நமக்கு ஏதாவது ஒரு பொருள் மேல எல்லாத்துலயும் விருப்பு வெறுப்பு இருந்து, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு தோசை பிடிக்கும், எனக்கு இட்லி பிடிக்காது, எனக்கு இந்த ஊர் பிடிக்கும், இந்த ஊர் பிடிக்காது, இந்த கிளைமேட் பிடிக்கும், இந்த கிளைமேட் பிடிக்காது, மழை பெஞ்சா பிடிக்கும், வெயில் அடிச்சா பிடிக்காது, இப்படி எல்லாத்துலயும் நம்ம விருப்பு வெறுப்பை ஸ்ட்ராங்கா வச்சுட்டு இருக்கோம். நான் அம்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? எல்லாத்தையும் இந்த விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கா. அந்த அம்பாளை நம்ம உபாசனை பண்ணோம், பாஷாங்குஷையை நம்ம உபாசனை பண்ணோம், நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளும் கண்ட்ரோலுக்கு வரும். அம்பாள் எப்படி இருக்கா? வேண்டுதல் வேண்டாமை இலானாக இருக்கா. எனக்கு இது வேணும், அது வேணாம், இவனுக்கு பிடிச்சமானவன் இவனுக்கு அருள் பண்ணுவேன், அவனுக்கு பிடிக்காது அவனை அவனை தூக்கி அடிப்பேன். அம்பாள் அசுரர்களை சம்ஹாரம் பண்றது கூட ஒரு கம்பேஷன்னால தானே, கருணையினால தானே சம்ஹாரம் பண்றா. அவ கையால சாகிறது எப்பேற்பட்ட பேரு. இன்னும் நீ இன்னும் பாவத்தை சேர்த்துக்காதப்பா, எல்லாத்தையும் முடிச்சியா கிளம்பு வா என்கிட்ட வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கி இடுப்புல உட்காத்துக்க வச்சுக்கிறா போல தானே அசுரனை சம்ஹாரம் பண்றா அம்பாள். பாஷாங்குஷை ராகஸ்வரூப பாஷாட்யா குரோதா அங்குஷ உஜ்வலா அப்படின்னு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல நாமாக்கள் பாக்குறோம். அடுத்தது பார்த்தோம்னா பஞ்சபாணி.
பஞ்சபாணின்னு அம்பாள் கையில ஐந்து கணைகள், பூங்கணைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு பாக்குறோம். நிறைய இடத்துல இவர் பாடியிருக்காரு இதையும். பஞ்சபாணினா ஐந்து பானங்களை வச்சுட்டு இருக்கா கையில. கரும்பை வில்லாகவும் ஐந்து பா பா கணைகளை வச்சுட்டு இருக்கா, பூங்கணைகளை வச்சுட்டு இருக்கா. அவை தன்மாத்திரைகளை குறிக்கின்றன. சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றத்தை குறிக்கின்றன. அதற்கான வில் வந்து மனதை குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துக்கோம் லலிதா சஹஸ்ரநாமத்தில். அதுதான் பஞ்சபாணி அப்படின்னு பாடுறது. இந்த ஐந்து பூக்களும் என்ன? தாமரை, மாம்பூ, அசோகப்பூ, அப்புறம் நீலோத்பலம், முல்லை. இந்த அஞ்சையும் பானங்களா வச்சு பானங்களா வச்சுட்டு இருக்கா அம்பாள். அப்புறம் இது நாலுத்தையும் வரிசையா சொன்னவர் அடுத்ததை சொல்லும் போது வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி, சண்டிகா தேவி. நம்ம சண்டினா தேவி மகாத்மியத்துக்கு கூட சண்டின்னு ஒரு பேர் உண்டு. சண்டிகா, சண்டி எல்லாம் ஒரே நாமம் தான். சண்டினா என்னன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா தேவி மூணு பேரோடைய சேர்ந்த உருவம் தான் சண்டிங்கிறது. பார்வதி மூணு பேரோட சேர்ந்த உருவம் தான் சண்டிங்கிறது. அதாவது சாத்விக அம்சம் வந்து முக்குணங்கள் மயமானது மகாமாயை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அம்பாள் வந்து சக்திங்கிறது வந்து முக்குணமயமானது, பிரகிருதி முக்குணமயமானது. அப்ப இந்த முக்குணமயமான இந்த அம்பாளுக்கு அம்பாளுடைய அம்சத்துல சாத்விக அம்சம்ங்கிறது வந்து சரஸ்வதி தேவியையும் ஞானத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறம் அஹ் ராஜச அம்சம் வந்து லக்ஷ்மி தேவியையும், அப்புறம் தாமச அம்சம் வந்து காளியையும் குறிக்கிறது. இந்த மூணு பேரையும் சேர்ந்த ஓர் ஸ்வரூபம். அசுரர்களை எல்லாம் வதம் பண்றது, சும்ப நிசும்பர்களை அழிக்கிறது, மகே மகிஷாசுரனை அழிச்சது, அப்புறம் மது கைட்டபர்களை அழித்தது. அந்த உயர்ந்த சண்டி, அந்த சண்டி தேவி என்ன பண்ணுவா? அவ வஞ்சகர்கள், நல்லவர்கள்லாம் இல்ல, வஞ்சகர்கள், மற்றவர்களுக்கு தீமையே செய்து கொண்டிருப்பவர்கள், தீமையை தவிர வேற எதையுமே நினைக்காதவர்கள், மற்றவர்களை எல்லாம் ஹிம்சிப்பவர்கள். அப்படிப்பட்ட வஞ்சர்களின் உயிர் அவி உண்ணும், அவர்களின் உயிர்களை உறிஞ்சி உண்ணக்கூடிய உயர்ந்த சண்டிகா தேவி. சண்டிகையே சொல்ற, சண்டிகா தேவியே சொல்ற சண்டி. அடுத்தது காளி. காளி வந்து கருப்பு நிறமானவள் அப்படின்னு பாக்குறோம். காளி தேவி, காளிகா தேவி வந்து பெரும் கருணையோட தீமைகளை அழித்து நமக்கெல்லாம் நல்லது பண்ணுவா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச்ச துஷ்கிருதாம். துஷ்கிருத்தம் பண்றவர்கள் பண்றவர்களை எல்லாம் அழிப்பதற்கான உருவம் தான் வந்து, உருவத்தை தாங்கி நிற்பவள் தான் வந்து காளி தேவி.
காளி தேவியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காளி தேவி வந்து நமக்கு வந்து நன்மையை பண்ணுவா, நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுவா, நம்மள தீமையிலிருந்து காப்பவளே காளி. கருப்பு நிறம் தாங்கி இருப்பா காளி. அடுத்தது வந்து சொல்றார் ஒளிரும் கலா வைரவி மண்டலி, வைர விமண்டலி. ஒளிரும் கலா வைர விமண்டலி அப்படின்னு படிக்கணும். அப்படின்னா என்னன்னா, ஒளிரும் எதன் மேலெல்லாம் அம்பிகையின் அம்பிகை சார்ந்து இருக்கின்ற அத்தனை பொருட்களும் ஒளிரும். இந்த உலகம் வந்து இயங்கிக் கொண்டிருக்குன்னா எதனால? அவளுடைய ஒளி இதெல்லாம் மேலையும் படுறதுனாலதான் இதெல்லாம் வந்து அவளை சார்ந்தே அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கலா அப்படின்னா கலைகள், எத்தனையோ கலைகள் இருக்கு இல்லையா? கலா மாலா அப்படின்லாம் பாக்குறோம் நாமாக்கள் நம்ம. அம்பாள் என்ன பண்றா? இந்த கலைகளை எல்லாம் ஒளிர்விக்கிறாள். அவளை சார்ந்து இருக்கின்றன இந்த கலைகள் எல்லாம் அம்பாளுக்கு வேறாக இல்லை, இதெல்லாம் அதனால ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இதெல்லாம் வந்து வைர விமண்டலி. விமண்டலினா ஆஹ் ஒரு இது போட்டுட்டு இருக்கா அம்பாள் வந்து ஒட்டியானம் போட்டுட்டு இருக்கா. அந்த கலைகளால ஒளிரக்கூடிய கலைகளால ஆன வைர ஒளி, வைரம்னா நல்லா ஒளி ஒளிர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பிரகாசிக்க கூடிய ஒரு ஒட்டியானத்தை அணிஞ்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட அம்பாளுக்கு ஒளிரும் கலா வைர விமண்டலி அப்படின்னு பேரு, வைர விமண்டலி. அதுக்கப்புறம் மாலினி. மாலினினா மாலை அணிஞ்சிருக்கா அம்பாள். மாலையை தரிச்சுட்டு இருக்கிறதுனால மாலினின்னு பேரு. என்னத்தினால ஆன மாலை? மாத்ருக அக்ஷரங்கள், அதாவது எழுத்து வடிவம் நம்ம சொல்றோம் இல்லையா, அ ஆ இ இதெல்லாம் ஆன இந்த மாத்ருகா ஆஹ் எழுத்துக்களை எல்லாம் மாலையாக அணிஞ்சின்றிருக்காள் அம்பாள். இந்த ஸ்வரூபமாக இருக்கா அம்பாள். எழுத்தின் ஸ்வரூபமாகவும் சொல்லின் ஸ்வரூபமாகவும் வாக்கு ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் மாலை தரிச்சுட்டு இருக்கிறதுனால அவளுக்கு மாலினி அப்படின்னு பேரு அப்படின்னு எடுத்துக்கலாம், மாலினி. அப்புறம் ஷூலி. அம்பாள் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபார்ம்ல வந்து கபாலம், சூலம் இதெல்லாம் தாங்கி நின்னுட்டு இருப்பா. சோ பாசம், அங்குஷம், சூலம், கபாலம் இதெல்லாம் தாங்கி நின்னுட்டு இருப்பா. அப்படி இருக்கக்கூடிய உருவத்திற்கு ஷூலி அப்படின்னு பேரு. சூலம் அப்படிங்கிற முக்கியமான ஆயுதத்தை தாங்கிட்டு இருக்கா. எதுக்காக? பகைவர்களை எல்லாம் அழிப்பதற்காக, அதர்மத்தை நீக்குவதற்காக, நல்லவர்களை காப்பாத்துறதுக்காக சூலம் தாங்கி ஏந்தி இருக்கக்கூடிய அந்த உருவத்திற்கு ஷூலி அப்படின்னு பேரு. அடுத்தது பார்த்தோம்னா வராகி. வராகமூர்த்தி, விஷ்ணுவினுடைய வராகமூர்த்தியினுடைய சக்தி, அதுக்கு வராகின்னு பேரு. வாராகின்னும் சொல்லுவோம். தஞ்சாவூர்ல கூட நம்ம பெரிய கோவில்ல உள்ள நுழையும் பொழுது இடது பக்கத்துல முதல் சந்நிதி வாராகி அம்மன் சந்நிதி அப்படின்னு இருக்கும். அவள்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம உள்ள போகணும். வாராகி அம்பாளுடைய முக்கியமான மினிஸ்டர்ஸ், இந்த போர்ல போயிட்டு இருந்த போய் சண்டை போட்டவாள்ல முக்கியமான மினிஸ்டர் வந்து வராகி அம்மன், தண்டநாதா அப்படின்னு பேரு இவளுக்கு. நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பார்ப்போம். விஷுக்ர பிராணஹரண வாராகி வீரியநந்திதா. விஷுக்ரன் அப்படிங்கிற அசுரனை அம்பாள் வந்து அழிச்சா. அந்த சக்திக்கு பேரு வாராகின்னு பேரு. அம்பாளுடைய முக்கியமான படை தளபதிகள், அதுல வந்து முக்கியமான ஒரு ரோல் வந்து வராகி அம்மனுக்கு இருந்தது. சோ வாராகி வந்து விஷுக்ரனை கொண்ட போது அம்பாள் ரொம்ப சந்தோஷப்பட்டா, வா சூப்பர்னு சொன்னா. வாராகி வீரியநந்திதா. அதுக்கப்புறம் என்றே இந்த மாதிரி இந்த நாமங்கள்லாம் சொல்லிட்டு என்னெல்லாம் சொன்னார்? பைரவி சொன்னார், பஞ்சமி ஐந்தாவதாக இருப்பவள் பைரவருடைய சக்தி பைரவி, ஐந்தாவதாக ஐந்து தொழில்கள்ல ஐந்தாவது முக்கியமான தொழிலாகி அருளதலை செய்யக்கூடியவள் பஞ்சமி. அப்புறம் சதாசிவனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய பஞ்சமி, பாசத்தையும் அங்குஷத்தையும் தரித்திருக்கக்கூடிய பாஷாங்குஷை, ஐந்து பாணங்களை கையில் ஏந்தி இருக்கக்கூடிய பஞ்சபாணி, வஞ்சகர்களின் உயிர் உயிரை குடிக்கக்கூடிய உயர்ந்த சண்டிகாதேவி காளி, அப்புறம் அவளை அவளை சார்ந்திருப்பதால் ஒளிரக்கூடிய கலைகளை ஒட்டியானமாக தை தரித்திருக்கக்கூடிய விமண்டலி, வைர விமண்டலி, அதுக்கப்புறம் மாலினி மாலையை தரித்திருப்பவள், அக்ஷர மாலையை தரித்திருப்பவள், அப்புறம் சூலி கையில் சூலத்தை ஏந்தி இருக்கக்கூடிய சூலி, அப்புறம் வராக சுவாமியின் முக்கிய சக்தியாகிய வாராகி தேவி என்றே செயிர் அவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. நம்பிக்கையின் சார்ந்து வாழ்ந்த பக்தர்கள் மகான்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் மறை சேர் திருநாமங்கள், அதாவது நான் மறைனா நான்கு வேதங்கள், நான்கு வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அம்பிகையின் திருநாமங்கள். நான்கு வேதங்களை படிக்கிறது ஒண்ணுதான், அம்பிகையின் திருநாமங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதனுடைய பொருளை ஸ்மரிக்கிறதும் அம்பிகையின் திருநாமத்தை ஸ்மரிக்கிறதும் ஒண்ணுதான். அந்த நான்கு மறைகள்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நான் மறை சேர் திருநாமங்கள், அதை சேர்ந்த திருநாமங்களை செப்புவரே, அதான் அவங்க நம்மளுக்காக எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலயும் நிறைய ஸ்லோகங்கள்லாம் எழுதி நிறைய ஸ்தோத்திரங்கள்லாம் பண்ணி, இதெல்லாம் அவங்க அவங்களா ஏற்படுத்தின நாமங்கள் இல்லை, இதெல்லாம் நான்மறைகள் சொல்லுகின்ற திருநாமங்கள், நான்மறைகளை சேர்ந்த திருநாமங்கள், அவற்றை செப்புவரே அவர்கள் சொல்றாங்க. அதை நாம வாங்கி சொன்னோன்னு என்ன ஆகும்? செய்யிரவி திருநாமங்கள் இவை. செய்யிரவினா நாம செய்த செய்த அத்தனை குற்றங்களையும் தவிடு பொடியாக்கக்கூடிய திருநாமங்கள்.
செய்யிரவினா அத்தனையும் அவிந்து போகும்படி, நம்மளுடைய செய்த குற்றங்கள் அத்தனையும் அவிந்து போயிடும், நம்மளுடைய குற்றங்கள் எல்லாம் நீங்கும், நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் விலங்கும் விலகும். நல்ல பிரகாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நல்ல ஞானத்தோட நல்ல புகழோட தர்மமாக நமக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் அம்பாள் நன்கு அருளி செய்வாள். அவளுடைய திருநாமங்களை நாம் நன்கு ஸ்மரித்து நம்ம சொன்னோம்னு சொன்னா நமக்கு எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில வளம் பெருக வாழலாம். இந்த பூமி முழுக்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல நலனை பயக்கக்கூடிய திருநாமங்கள் இவை. அனைவருடைய குற்றங்களையும் இது நீக்கும். அதனால நம்ம நல்லா இந்த அன்னையின் திருநாமங்களை மீண்டும் மீண்டும் ஸ்மரிக்க கடமைப்பட்டிருக்கோம். செய்யிரவி திருநாமங்கள், நான் மறைசேர் திருநாமங்கள் இவற்றை செப்புவரே. செப்புவரே அப்படின்னா இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க, நம்மளும் சொல்ல வேண்டும். அதை செப்புனா சொல்லு, சொல்பவர்க்கு என்ன ஆகும் பயனையும் சொல்றார். செய் செய்யிரவி அவர்களுடைய குற்றங்கள் எல்லாம் அவர்கள் நீங்க பெறுவார்கள் அப்படிங்கிறது கருத்து. இன்னும் ஒரு முறை இதை பாடலாம். பைரவி பஞ்சமி பாஷாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.